ISRO வுடைய தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் தான் GSAT N two. இது elon musk உடைய spacex நிறுவன ஃபால்கான் rocket மூலமா விண்ணில் ஏவப்பட இருக்கு. ISRO தன்னுடைய செயற்கைக்கோளை elon musk நிறுவனத்தின் உதவியோடு ஏவுவது ஏன் அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். விண்வெளி ஆய்வுல வல்லரசு நாடுகளுக்கு இணையா இருக்கிறது இந்தியாவுடைய ISRO செயல்பட்டு வருது. விண்வெளித்துறையில பல சாதனைகளை செஞ்சுட்டு வருது இந்தியா. அதுக்கு முக்கியமான காரணமே ISRO. இது நம்முடைய நாட்டுக்கு தேவையான தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் எல்லாத்தையுமே விண்ணில ஏவிட்டு வருது. சர்வதேச அளவில் இஸ்ரோவின் மீதான நம்பகத்தன்மை அதிகரிச்சிருக்கு. இதனால பல உலக நாடுகளும் தங்களுடைய நாட்டு செயற்கைக்கோளை ISRO மூலமா விண்ணில் செலுத்திட்டு வருது. இப்படி இருக்கத்தான் இந்தியாவுடைய தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான GSAT டுவெண்ட்டியை விண்ணில் ஏவ elon musk உடைய spacex உதவியை நாடி இருக்கு ISRO. நாளைக்கு spacex நிறுவனத்தின் falcon nine rocket மூலமா புளோரிடாவில் இருக்கிற rocket ஏவுதளத்திலிருந்து இந்தியாவுடைய GSAT twenty செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படுது. நாட்டுடைய தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துற விதமா இந்த செயற்கைக்கோள் ஏவப்பட இருக்கு. இந்த செயற்கைக்கோளுடைய ஆயுள் காலம் பதினாலு ஆண்டுகள். சரி, இந்தியா எதுக்கு spacex நிறுவனத்தின் உதவியை நாடி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, இஸ்ரோவுடைய GSAT N two செயற்கைக்கோள் நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்டதா இருக்கு. ISRO வசம் இருக்கிற ராக்கெட்ஸ் மூலமா நாலாயிரம் கிலோ எடை வரைக்கும் தான் விண்ணில் ஏவ முடியும். இது எடை அதிகம் இருக்கிறதால spacex rocket மூலமா இந்தியா தன்னுடைய ராக்கெட்டை ஏவ போகுது. அதனால நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளை இந்திய ராக்கெட்ஸ் கொண்டு செல்ல முடியாத நிலைமை இருக்கு. இதுக்கு காரணம் அதோடைய பிரம்மாண்டமான எடை தான். இது வரைக்கும் எடை அதிகமான செயற்கைக்கோள்களுக்கு ISRO ஐரோப்பிய விண்வெளியை நம்பியிருந்தாங்க. மொதல் தடவையா இப்பதான் spacex நிறுவனத்தோட வணிக ரீதியிலான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. புவிசார் அரசியல் பதற்றம் மற்றும் சர்வதேச அரசியல் சூழல் ஆகியவற்றால ரஷ்யா மற்றும் சைனாவுக்கு பதிலா elon musk உடைய spacex நிறுவனத்தை ISRO நாடி இருக்கு. இந்த இஸ்ரோவுடைய GSAT N two செயற்கைக்கோள்ல முப்பத்தி ரெண்டு யூசர் பீம்ஸ் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த செயற்கைக்கோள் பயன்பட தொடங்கியதும் நாடு முழுக்க இணைய தொலைத்தொடர்புல ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ரிமோட் பகுதிகள் மற்றும் விமான இணைய சேவைக்கு இந்த செயற்கைக்கோள் பயன்பாடு மிக முக்கியமானதா இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த செயற்கைக்கோள் நாளைக்கு ஒன்னு முப்பத்தொன்னு மணி அளவுல விண்ணில் ஏவப்படுது. இந்திய நேரப்படி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு ஒன்னு மணிக்கு விண்ணில் ஏவப்பட இருக்கு. இந்த GSAT N two launch அப்படின்றது இஸ்ரோவுடைய வணிக பிரிவான NSIL சொல்லப்படுற நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெடுடைய மிக முக்கியமான ஒரு மிஷனா இருக்கு. spaceXல இஸ்ரோவுடைய ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் லான்ச் இதுதான். falcon nine ராக்கெட்ல இந்த பிரத்யேக ஏவுதலுக்காக N S I L சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலுத்தியதா சில தொழில்துறை நிபுணர்கள் மதிப்பிட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க விமானத்திலேயே இன்டர்நெட் சேவை வழங்க அரசாங்கம் சமீபத்தில் விதிகளை மாத்துனாங்க. அந்த புதிய விதிகளின்படி விமானங்களுக்குள்ள மூவாயிரம் மீட்டர்ஸ்க்கு அதிகமான உயரத்துல வைஃபை சேவையை வழங்க முடியும். இருந்தாலும் விமானத்துல மின்னணு சாதனங்கள் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டா மட்டுமே பயணிகள் இந்த சேவையை பயன்படுத்த முடியும். அதனால GSAT N two launch இந்த புதிய விதிகளை நோக்கிய ஒரு முக்கியமான படியா இருக்க போகுது. ஸோ இந்தியா முழுக்க விமான பயணிகளுக்கான இணைப்பை இது மேம்படுத்த போகுது. ஸோ இந்த GSAT N two launch பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.